Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய TRB exam, pgtrb எக்ஸாமுக்கான தேர்வு அறிவிப்பு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஆனுவல் பிளானரில் ஆகஸ்ட் மந்தில் தான் இருக்கும்னு சொல்லி அதனுடைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தாங்க பிளானரில். ஆனால் அட்வான்ஸாகவே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கால்ஃபர் அறிவிச்சிட்டாங்க. இன்னைய டேட்ல இருந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்றாங்க. அடுத்த மாசம் பன்னெண்டாம் தேதி அஞ்சு மணி வரைக்கும் அப்ளிகேஷன் ஓப்பனிங்ல இருக்கு. exam டேட் வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த டேட்ல வந்து exam அறிவிச்சிருக்காங்க. டோட்டலா நமக்கு ஒரு எண்பது நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மேஜர் வைஸா வந்து வேக்கண்ட் லிஸ்ட்டும் அறிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வேக்கண்ட் லிஸ்ட் இருக்கு. மற்றபடி நோட்டிபிகேஷன்ஸ்ல ஒரு பெரிய எந்த மாற்றங்கள் அப்படின்னு இல்லை நோட்டிபிகேஷன்ஸ்ல. இதுல ஏஜ் லிமிட் வந்து அப் டு ஐம்பத்தி மூணு வயசு இருக்கணும். அதே மாதிரி ஒரு மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும், பிஎட் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அது எல்லாம் நார்மல் ப்ரொசீஜர் தான். பட் ஓகே, இது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சைக்காலஜி ஜிகேல நியூ சிலபஸ் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது நியூ சிலபஸ் மீன்ஸ் என்னன்னா, சைக்காலஜில ஆல்ரெடி இருக்கக்கூடிய சிலபஸ்ல இருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜஸ் புது அப்டேட்டடா சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஜிகேல ஒரே ஒரு பார்ட் மட்டும் மேத்தமேட்டிக்ஸ், ரீசனிங் ஆப்டிடியூட் மாதிரி ஒரு எல்சிஎம், ஹெச்சிஎஃப் அந்த மாதிரி ஒரு சிலபஸை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சைக்காலஜி தேர்ட்டி மார்க்ஸ் நம்ம ஆல்ரெடி எப்பயுமே கொஞ்சம் சிரமப்பட்டு தான் படிச்சுட்டு இருப்போம். ஆனால் இந்த தடவை அதையும் மேற்கொண்டு ஒரு சிரமம் கொடுக்குற மாதிரி ஒரு புது சிலபஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் நவம்பர் மந்த்ல சிலபஸ் அப்டேட் பண்ணும்பொழுது சைக்காலஜியும் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நம்ம நல்லா ரெடி ஆயிருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் பயப்படாதீங்க, ஒன் டென் மார்க்ஸ்க்கு எந்த மாற்றமும் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம இருக்கலாம். சைக்காலஜிக்கு உண்டான ப்ராசஸும் நம்ம ரெடி பண்ணி தான் ஆகணும், மிஸ் பண்ணிட முடியாது. பயப்படாம தைரியமா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா எக்ஸாமுக்கான வேக்கன்சி லிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுங்கிறத விட அதிகமா மூணாயிரம் வரைக்கும் வேக்கன்சி வரும். ஏன்னா இப்ப ஸ்டார்டிங்ல இவ்வளவு வேக்கன்சி விட்டுருக்காங்கன்னா இன்னும் எண்டில் வரும்போது கண்டிப்பா நல்ல ஒரு வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ pgtrb தேர்வுக்கான அறிவிப்பு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அறிவிப்பு வந்துருச்சு. மற்றபடி இந்த அறிவிப்புல இருக்க எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட அதே சேம் டேர்ம்ஸ் மட்டும்தான். ஸோ இதுல வேற எந்த ஒரு புதிய மாற்றங்களும் அப்படின்றது ஒன்று பெருசாலாம் கிடையாது. சிலபஸ்ல சைக்காலஜி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைக்காலஜி ஜிகே இதுக்கான சிலபஸ்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதே போல் நம்ம பயிற்சி மையத்தில் இந்த ச நம்முடைய ஏற்கனவே நம்ம நடத்திட்டு இருந்த Tamil, English, maths, computer science, physics இந்த மேஜர் மாணவர்களுக்கு இந்த சைக்காலஜி கிளாஸுக்கான புதிய பாடத்திட்டங்களுக்கு உண்டான டிஸ்கஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்போம். ஃபர்தராக இந்த சைக்காலஜி நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும், உங்களுக்கான அந்த கிளாஸ் என்ன, மெட்டீரியல் என்ன, டெஸ்ட் என்னன்றதை இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, பயப்படாமல் இருங்க. எந்த TRB எக்ஸாம்ஸ் எப்போ கால்ஃபர் பண்ணாலும் நமக்கு வந்து ஒரே ஒரு வேக்கண்ட் தான் நமக்கு தேவைப்படுது. தைரியமாக உங்களால் முடியும்னு நினச்சி கான்ஃபிடென்ட்டோட பய பயம் இல்லாமல் படிங்க.
நிச்சயம் உங்களால் வெற்றி பெற முடியும். அதே போல இந்த வருஷத்துக்கு இப்போ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஒரு புதிய வகுப்புகளும் நம்ம பயிற்சி மையத்தில் ஆரம்பிக்கிறோம். Tamil, English, maths, computer science, physics இந்த அஞ்சு மேஜருக்கான கோர்சஸ் இருக்கு. இந்த அஞ்சு மேஜருக்கான டெஸ்ட் பேட்ச் இருக்கு. அஞ்சு மேஜருக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் இருக்கு. எல்லாம் காம் ஒன் எல்லாம் சேர்ந்து கிளாஸஸாகவும் கிடைக்கும். அதே போல மெட்டீரியல் மட்டும் தனியாகவும் கிடைக்கும், டெஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ நியூ பேட்சஸும் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. சைக்காலஜி ஜிகேக்கு புது அப்டேட் ஆன ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆகுது. அதனால எக்காரணத்தை கொண்டும் எதுக்கும் பயப்படாம தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை போட்டே இருங்க, வெற்றி பெறுவோம். அதே போல எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை என்னன்னா, இந்த exam டேட் என்ன கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா புதுசா இப்ப சைக்காலஜி சிலபஸ் இப்ப அறிவிச்சு அதுக்கப்புறம் அடுத்த ஒரு எண்பது நாளைக்குள்ளாரே தேர்வு நடத்தணும் அப்படிங்கும் பொழுது இவ்வளோ அவசரம் அப்படிங்கிறது தேவையில்ல. இதுல ஏதாவது கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஸோ வேற எந்த தகவல் வந்தாலும் உடனே உங்களுக்கு அப்டேட் பண்றோம். பயப்படாம தொடர்ந்து படிங்க. புதிய வகுப்புகளும் ஆரம்பம். டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அனைத்தும் நம்ம பயிற்சி மையத்தில் கிடைக்கும். ஸோ ஏற்கனவே படிச்சிருக்க மாணவர்கள் தொடர்ந்து பயப்படாம படிங்க. அதே மாதிரி ஆன்லைன்ல ஏற்கனவே படிச்சிட்டு இருக்க மாணவர்களுக்கு இனிமேல் ஜூம் கிளாஸ் தொடர்ந்து நடக்கும். வாரத்தில் ஆறு நாளும் ஜூம் கிளாஸ் எல்லா மேஜருக்கும் கொடுக்க சொல்லியிருக்கோம். எக்ஸ்ட்ரா டெஸ்ட் கொடுக்க சொல்லியிருக்கோம், ரிவிஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம். இன்னும் சில பேருக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கிடைக்காத மாணவர்களுக்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் விரைவாக அனுப்ப சொல்லியிருக்கோம். கலெக்ட் பண்ணிக்கலாம். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Wish all the best students. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.